பிற கட்சிகளில் இருந்து அழைப்பு வந்தது உண்மைதான் என்றும், ஆனால் அமமுகவிலேயே என்றைக்கும் இருப்பேன் என்றும் டிடிவி தினகரன் ஆதரவாளர் தங்க தமிழ்செல்வன் கூறியுள்ளார். News 7 Tamil இன்றைய செய்தி நிகழ்ச்சியின் போது தங்க தமிழ்செல்வன் இவ்வாறு கூறினார்.
உங்களுக்கு குறை நிறைய அழைப்புகள் நிறைய வந்திருக்கு அப்படின்னு ஊடகங்கள்ல செய்தி வருதே சார்.
ஊடகங்கள்ல பத்திரிகையில அண்ணன் ரஜினிகாந்த் கூட என்னை பத்தி விசாரிச்சதை நான் படிச்சேன். அதுக்காக நான் வந்து இப்ப என்னுடைய நிலைப்பாட்டை மாத்த முடியுமா? நான் வந்து புரட்சி தலைவர்
அப்ப அழைப்பு வந்ததெல்லாம் உண்மை, நீங்க இன்னும் முடிவு எடுக்காம இருக்கிறீங்க.
இல்லம்மா, புரட்சி தலைவர்
அடுத்த பிரேக்கிங்க்கு நாங்க தயாராகிக்கலாம், அப்படிதானே சார்?
இல்ல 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 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்னைக்கு கட்சி ஆரம்பிச்சாரோ அன்னைக்கு எங்க குடும்பம் தலைவர் பக்கம் போன குடும்பம். அம்மா என்னைக்கு பிரிஞ்சு சேவலுக்கு வந்தாங்களோ அன்னைக்கு எங்க குடும்பம், எங்க அப்பா ஒன்றிய செயலாளர், எங்க அம்மா பக்கம் நின்றாங்க. இன்னைக்கு நாங்க அம்மா பக்கம் தான் நிக்கிறோம். அந்த அம்மாவோட இருந்த தியாக தலைவி சின்னம்மா பக்கம் நிக்கிறோம்.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது. அதாவது நான் இப்படி எடுத்துக்கிறேன், அதாவது எனக்கு அழைப்பு வந்தது உண்மைதான், ஆனா நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன், அதானே உங்களுடைய பதில்?
இல்லம்மா, தியாக தலைவி சின்னம்மா பக்கம் கடைசி வரைக்கும் இருப்போம். அவங்க குடும்பம் நல்ல குடும்பம் மட்டும் இன்னைக்கு நிரூபிச்சுட்டோம். நாளைக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய அதிகாரத்தை எடுத்து இன்னும் மக்களுக்கு தேவையே என்னுடைய கருத்து.